இந்த காணொளியில் இன்றைய நம்முடைய சிந்தனைக்காக உபனிஷத் என்ற புத்தகத்தில் இருந்து ஒரு அழகான படிப்பினை நமக்கு தரப்படுகின்றது. அந்த படிப்பினை நம்முடைய மனம் எப்படி ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதையும் அதனுடைய விழிப்புணர்வு எப்ப வரும் என்பதையும் இந்த உபனிஷத் என்ற புத்தகத்தில் ஒரு கதையோடு விளக்கமாக சொல்லப்படுகின்றது. அந்த உதாரண கதை என்ன என்று பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு பறவை இருக்கின்றது. அந்த பறவையினுடைய கால் கட்டப்பட்டிருக்கின்றது. கால் கட்டப்பட்டிருந்தாலும் பறவை தன்னை விடுவித்துக் கொள்வதற்காக, சுதந்திரமாக பறப்பதற்காக எல்லா கோணங்களிலும் அது பறக்க முயற்சி செய்கின்றது. ஒரு சுதந்திரமான, தனக்கு விருப்பமான அமைதியான இடத்தை நோக்கி அது செல்ல பறக்க முயலுகின்ற பொழுது அதனுடைய கால் கயிற்றினாலே கட்டப்பட்டிருப்பதனால் மீண்டும் மீண்டும் அது அந்த கயிறு கட்டியிருக்கின்ற இடத்துக்கே வந்து சேருகின்றது. அந்த பறவை சுதந்திரத்துக்காக, விடுதலைக்காக எல்லா கோணங்களிலும் பறக்கின்றது, முயற்சி செய்கின்றது. ஆனாலும் அதனுடைய கால் கட்டப்பட்டிருக்கின்றபடியினால மீண்டும் மீண்டும் அந்த இடத்துக்கே அது வருகின்றது. மனித மனமும் கூட இப்படி ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு கயிற்றினாலே கட்டப்பட்டிருக்கின்றது. மனம் எல்லா கோணங்களிலும் ஒரு நிம்மதிக்காக, அமைதிக்காக பறக்கின்றது, திரிகின்றது, அலைகின்றது. மீண்டும் அது முடியாமல் வந்து சேர்கின்றது. இதை உபனிஷத் இந்த புத்தகம் சொல்லுகின்ற பொழுது தூக்கத்தோடு சம்பந்தப்படுத்தி இதை சொல்லுகின்றது.
நாம் நன்றாக தூங்கும்போது மனதுக்கு என்ன நடக்கிறது? மனம் பின்வாங்குகிறது. அது ஓய்வு பெற்று தற்காலிகமாக சுயத்துக்கு திரும்புகிறது. சில வேளைகளில் இது சமாதி போன்றது அப்படி யோசிக்கலாம், அல்லது ஒரு சூப்பர் நினைவு நிலை அப்படின்னு கூறலாம். ஆனால் வேதாந்தம் என்ன கூறுகிறதுன்னு சொன்னால், சமாதிக்கும் இந்த நல்ல தூக்கத்துக்கும் ஆழ்ந்த தூக்கத்துக்கும் இடையே வேறுபாடு இருக்கின்றது. இந்த ஆழ்ந்த தூக்கம் ஒரு தற்காலிகமான தூக்கம் மட்டுமே, அது சிறிது காலத்துக்கு மட்டுமே. நாம் இன்னும் அறியாமையின் கயிற்றால் பிடிக்கப்பட்டிருக்கின்றோம். முதலில் நாங்கள் சொன்னது போல பறவை கயிற்றினாலே கட்டப்பட்டிருக்கின்றது. அப்போ எங்களுடைய மனித மனமும் அறியாமை என்ற கயிற்றினால கட்டப்பட்டிருக்கின்றது. உண்மையான விழிப்புணர்வு, உண்மையான அறிவு என்பதை தெரிந்து கொள்கின்ற பொழுது முழுமையான விடுதலை என்பது வரும். நமது உண்மையான சுயத்தை நாம் இன்னும் அறியவில்லை. ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து நாம் திரும்பி வரும்போது நாம் தூங்குவதற்கு முன்பு இருந்ததைப் போலவே இறுக்கமாக பிணைக்கப்பட்டிருக்கின்றோம். நாம் தூங்குவதற்கு முன்பு எப்படி இருந்தோமோ மீண்டும் தூக்கத்தை விட்டு முழிக்கின்ற பொழுது அதே நிலையில் அதே பிரச்சனைகளோட கண் முழிக்கின்றோம். அதனால்தான் தூக்கம் என்பது ஒரு அமைதியான நேரம், நிம்மதியான நேரம். கயிற்றில் கட்டப்பட்டு சுதந்திரம் பெற போராடும் ஒரு பறவையின் உதாரணத்தை தான் உபனிஷத் இங்கு தருகின்றது. அது அனைத்து திசைகளிலும் பறக்கத் தொடங்குகின்றது. ஒரு பாதுகாப்பான இடத்தை தேடுகின்றது. எந்த இடத்திலும் அந்த பாதுகாப்பு கிடைக்கும் என்று நினைக்கின்றது. அது பிணைக்கப்பட்ட இடத்தை தவிர வேறு எங்கும் அதற்கு கிடைக்கவில்லை. இறுதியாக அது கைவிட்டு அதன் அடிமைத்தனமான இடத்துக்கே மீண்டும் திரும்புகின்றது.
ஸ்ரீ ராமகிருஷ்ணர் இதற்கு மிகவும் ஒத்த ஒரு விளக்கப்பாட்டை வழங்குகின்றார். ஒரு பறவை ஒரு கப்பலின் கம்பத்தில் உட்கார்ந்து விரைவில் தூங்குகின்றது. அப்போ கப்பல் பயணத்தை தொடங்கி இருப்பதை அது கவனிக்கவில்லை. இறுதியாக கப்பல் கடலுக்கு வெகு தூரம் சென்றதும் அந்த பறவை எழுந்து நிலத்தை தேடத் தொடங்குகிறது. கிழக்கே பறந்தது, எல்லா திசைகளிலையும் பறந்தது. அது இறுதியிலே சோர்வடைந்தது. எந்த நிலத்தையும் கண்டுபிடிக்காமல் மீண்டும் கப்பலுக்கு அந்த பறவை திரும்பி வருகின்றது. அதே வழியில் அது மேற்கிலும் சரி, வடக்கிலும் சரி, தெற்கிலும் சரி பறக்கின்றது. ஆனால் எல்லா இடங்களிலும் தண்ணீரை மட்டுமே பார்க்கின்றது, நிலத்தை அதை காணவில்லை. இறுதியாக அந்த பறவை கப்பலின் கம்பத்தில் அடைக்கலம் பெறுகின்றது. இதே போலதான் நாம் அனைவரும் சுதந்திரமாக இருக்க வேண்டுமென்று போராடுகிறோம். இதை சுவாமி விவேகானந்தர் கூறுகின்றார். சுதந்திரம் என்பது நமது பிறப்புரிமை. நீங்கள் சுதந்திரமாக இருக்க முயற்சிக்கின்றீர்கள். ஒரு மாணவர் சுதந்திரமாக இருக்க முயற்சிக்கின்றார், ஒரு ஆசிரியர் சுதந்திரமாக இருக்க முயற்சிக்கின்றார். நாம் அனைவரும் வாழ்க்கையில் நமது சூழ்நிலையை பொறுத்த மட்டில் சுதந்திரத்தை அடைய ஏதாவது ஒரு வழியில் நம்ம முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். நாம் விழித்திருக்கும் போது ஒவ்வொரு திசைகளில் பறக்கும் பறவையைப் போலத்தான் இருக்கிறோம் என்று உபனிஷத் கூறுகின்றது. நாங்கள் தொடர்ந்தும் சுற்றி அலைந்து திரிகிறோம். இதை செய்கிறோம், அதை செய்கிறோம். சில நேரங்களில் நாம் இங்கே எதையாவது ஈர்க்கிறோம், பெற்றுக்கொள்கிறோம். பின்னர் மீண்டும் அங்கு எதையாவது ஈர்த்துக்கொள்கிறோம், பெற்றுக்கொள்கிறோம். நமது மனங்கள் எப்போதுமே எல்லா விஷயங்களிலுமே இந்த உலகத்தில் எப்போதும் சுற்றி திரிந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் இறுதியாக நாம் சோர்வடைந்து நமது மனதை பிராணனிடம் ஒப்படைக்கிறோம். அதாவது நாம் படுத்து தூங்க செல்லுகின்றோம். நாம் அதிர்ஷ்டசாலிகள் என்றால் நமக்கு நல்ல தூக்கம் கிடைக்கும். இங்கே பிராணா என்ற வார்த்தைக்கு சுயம் என்ற ஒரு பொருளும் இருக்கிறது. அதனால தான் இந்த உபனிஷத் சொல்லுகின்ற இந்த வாக்கியத்தை பார்த்தோம் என்றால், நாம் அதிர்ஷ்டசாலிகள் என்றால் நமக்கு நல்ல தூக்கம் கிடைக்கும். அப்போ தூங்குகின்ற பொழுது சில பேருக்கு நல்ல தூக்கம் வரும், பல பேருக்கு தூக்கம் வராது. புரண்டு புரண்டு படுத்து கொண்டே இருப்போம். தூக்கத்துக்கு பதிலாக படுத்திருக்கும் பொழுது கூட மனம் அலை பாய்ந்து கொண்டே இருக்கும். இந்த தூக்கம் ஒன்றுதான் ஒரு மனிதனுக்கு தற்காலிகமான நிம்மதி. அதனால்தான் ஆழ்ந்த உறக்கத்துக்கு செல்லுகின்றவர்கள் அந்த தூக்கத்தை விட்டு விழித்தெழுகின்ற பொழுது ஒரு விதமான நிம்மதியையும் ஒரு விதமான அமைதியையும் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் ஒரு தற்காலிகமான விடுதலை பெற்ற உணர்வையும் அவர்கள் உணர்கின்றார்கள். காரணம் என்னன்னு சொன்னால், அந்த தூக்கம் என்பது ஒரு தற்காலிகமான விடுதலையினுடைய நேரம். அந்த ஆழமான தூக்கத்தை அடைவதே ஒரு அதிர்ஷ்டம்தான். அந்த தூக்கமும் சில நேரங்களில் பல பேருக்கு இல்லை என்று சொன்னால் 24 மணி நேரமும் வாழ்க்கை ஒரே துன்பமும் நரகமுமாகவே இருக்கும். அதனால்தான் மனதுக்கு இரண்டு கண்கள் உள்ளன என்று மெய்ஸ்டர் எக்கார்ட் ஒரு முறை கூறினார். ஒரு மனிதனுக்கு இரண்டு கண்கள் இருக்கின்றது. அதில் ஒரு கண் எப்போதும் வெளியவே பார்க்கின்றது. சுற்றியுள்ள விஷயங்களை அது பார்த்து அதை புரிந்து கொள்ள அனுபவிக்க முயற்சிக்கின்றது. ஆனால் மற்ற கண் ஒருவரின் சொந்த இருப்பைப் போலவே உள்ளே பார்த்து தேடுகின்றது. உள்ளுக்குள் நம்மை பற்றிய ஒரு ஆராய்ச்சி, ஒரு தேடல். இது உள்கண் எப்பொழுதுமே மனக்கண் வேலை செஞ்சு கொண்டே இருக்கும். இறுதியாக ஒருவர் பாதுகாப்பு கோட்டையை கண்டுபிடிப்பார். எது பாதுகாப்பு கோட்டை? இந்த பாதுகாப்பு கோட்டை என்றால் என்ன? அது சுயம். அந்த அரண்மனைக்குள் நுழையும் போது நாங்கள் அமைதியாக இருக்கின்றோம். இந்த சுயம் என்று சொல்வது திரும்பவும் எங்களுடைய மனக்கோட்டை, எங்களுடைய உள்ளம் என்ற அரண்மனை கோட்டைக்குள் நாங்கள் திரும்பவும் அமைதியாக போய் இருக்கின்றோம். அதைத்தான் உபனிஷத் இங்கே கூறுகின்றது. அதாவது ஒரு நபர் தனது சொந்த சுயத்துக்குள் பின்வாங்க முடிந்தால், தனக்குள்ளேயே அவர் பின்வாங்க முடிந்தால், தற்காலிகமாக கூட அது இருக்கலாம், அவர் அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிலையை அடைகின்றார்.
ஆழ்ந்த தூக்கத்தில் கூட நாங்கள் தற்காலிகமான அரண்மனைக்குள் நுழைகின்றோம். அதுதான் எங்களுடைய உள்ளம், மனம், தூக்கம் எல்லாமே. எல்லா விஷயங்களையும் நாங்கள் முயற்சி செய்து ஒரு கட்டத்தில் எங்களை அறியாமலே கட்டப்பட்டிருக்கின்ற கயிறு அல்லது இக்னரன்ஸ் அல்லது ஒரு நாள் அறியாமை என்பதில் நாங்கள் மீண்டும் வந்து எங்களுடைய உள்ளம் அல்லது மனம் என்ற அரண்மனைக்குள்ளே நாங்கள் மீண்டும் வந்து தஞ்சம் கூறுகின்றோம். இதைத்தான் உபனிஷத் என்ற பகுதியில் மிகவும் அழகாக சொல்லப்படுகின்றது. பறவை முயற்சித்து முயற்சித்து இயலாமல் மீண்டும் அந்த கட்டுக்குள்ளே வந்து நிற்கின்றது. ஒவ்வொரு மனிதனும் அப்படித்தான் முயற்சித்து முயற்சித்து திரும்பவும் சரணாகதி அடைகின்றான். அந்த அறியாமைக்குள்ளே வந்து ஓய்வெடுத்துக் கொள்கிறான். தூக்கத்தில் இதுதான் நடக்கின்றது. தூக்கம் என்பது ஒரு தற்காலிகமான நிம்மதி. அந்த தூக்கத்தில் தற்காலிகமான நிம்மதியை அடைவது என்பது நம்முடைய அரண்மனை அல்லது மனக்கோட்டைக்குள் நாங்கள் அந்த சிறிது நேரத்தில் தஞ்சம் பூர்கின்றோம். நன்றி.